அரசு பள்ளி மாணவியை குத்துவிளக்கு ஏற்ற சொன்ன சட்டமன்ற உறுப்பினர். கொரடாச்சேரி வருவாய் ஆய்வாளர் அலுவலக கட்டிட திறப்பு விழாவில் சுவாரஸ்யம். திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலம் வட்டத்திற்குட்பட்ட கொரடாச்சேரி சிவன் கோவில் தெருவில் 21 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பொதுப்பணித்துறையின் சார்பில் கட்டப்பட்டுள்ள வருவாய் ஆய்வாளர் அலுவலகம் மற்றும் குடியிருப்பு கட்டிடத்தை திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன், மன்னார்குடி வருவாய் கோட்டாட்சியர் கீர்த்தனை மணி, மண்டல துணை வட்டாட்சியர் ஜெயபாஸ்கர், நீடாமங்கலம் வட்டாட்சியர் தேவேந்திரன் உள்ளிட்ட அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டனர். முன்னதாக நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் மற்றும் திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் வந்தபோது அருகிலுள்ள ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளியைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் அவர்களை சந்திப்பதற்காக அங்கு காத்திருந்தனர். மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் சாம்பாரில் என்னென்ன காய்கறிகள் இருந்தது என்பது குறித்து கேட்டதற்கு சௌசௌ, வெங்காயம், பச்சை மிளகாய் என்று மாணவிகள் கூறினார்கள். அதற்கு சட்டமன்ற உறுப்பினர் அங்கிருந்து ஆசிரியரிடம் நன்றாக சொல்லிக் கொடுத்திருக்கலாம்ல என்று கேட்டது சிரிப்பலையை ஏற்படுத்தியது. அதனைத் தொடர்ந்து வருவாய் ஆய்வாளர் அலுவலகத்தை ரிப்பன் வெட்டி மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து அலுவலகத்திற்குள் வைக்கப்பட்டிருந்த குத்து விளக்கை அரசு பள்ளி மாணவி ஒருவரை அழைத்து சட்டமன்ற உறுப்பினர் ஏற்ற வைத்தார். தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர், சட்டமன்ற உறுப்பினர், மன்னார்குடி வருவாய் கோட்டாட்சியர் ஆகியோர் குத்துவிளக்கை ஏற்றி வைத்தனர்.